ஹலோ காய், ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கத்து வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மலை இருக்குது. ஸோ டூர் மாதிரி போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட்டு லீவில் ஒரு மாதம் லீவு விட்டாங்க, அப்போல்லாம் வரல. ஸ்கூல் ரீஓப்பன் ஆன பின்னாடி இப்போ தோணுச்சு. அதனால் இப்போ வந்துருக்கோம். வீட்டில் போய் வேறு போர் அடிச்சிச்சா, அதனால் வந்துட்டோம். கீழே ஸ்டார்டிங்லேருந்தே வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதனால் இப்போ பாதியில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க போகலாம்.
அதில் என்ன வச்சுருக்க காட்டு.
இதுலையா இதில் தண்ணி can snacks எதுவும் அன்னைக்கு மாதிரி வாங்கலை.
ஆ
தண்ணி can phone மட்டும்தான் இருக்குது. ஏன்னா கடை வந்து பூட்டி கிடக்கு.
சரி வாங்க போகலாம்.
அடுத்து எந்த எங்கிட்டு போகணும் இட்லியா?
எந்த மலைக்கு போகிறோம்? இந்த மலைக்கா?
அந்த இட்லிகள் பாறை, ஆ அந்த மலை பக்கத்தில் இட்லிகள் பாறைன்னு இருக்கும்.
ஆ வாங்க போகலாம்.
இந்த பாறை தானா?
இந்த பக்கம் போகல.
இந்த பாறை இல்லையா?
ஐயோ அது அந்த பக்கம் போகிற பாதைப்பா. ஐயோ பாதையே தெரியாமல் வந்திருக்குமா? போ போ
நான் உனக்கு நம்ம பாதையே தெரியாம தான் வந்திருக்கோம்.
போ சாய் முன்னாடி.
மேப்பில் போட்டால் வருமா
இதெல்லாம் வராது.
இட்லிகள் பாறை அப்படின்னு?
நம்ம தான் இதை இட்லிகள் பாறைன்னு சொல்கிறோம்.
இந்த போதுல பாறை
ஏய் அது கீழே எங்கள் கொட்டத்துக்கு போகிற பாதைப்பா.
எது
இப்போ நீ போகிற பாதை இந்தா போது இருப்பா. இந்த பக்கம் போங்கப்பா.
கீழையா போகுது?
ஆமாம் இது நேரம் கீழே தான் போகும்.
ஆமா,
எங்கள் கொட்டத்துக்கு நேரம் போகும். இதில் தான் நாங்கள் மொதல் மாடு பிடிச்சி போவோம்.
பார்த்து வா, முள்ளெல்லாம் இருக்கு.
நான் பின்னாடி வரணும்.
இந்த மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மேலே ஒரு பாறை இருக்கும். உள்ள நல்லா பத்தாள் இருபது ஆள் கூட படுத்துவங்களாம். குளு குளுன்னு இருக்கும். போனோம், அங்கே தான் போகிறோம்.
ஐயோ நம்ம நடக்க நடக்க இன்னும் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், எப்படி போகிறது?
அப்படியே போ நேரா
ஆனால் என்ன ஏற முடியல. இறங்குறப்ப வே சீக்கிரமா இறங்கிடலாம்.
போ. இன்னும் அப்படித்தானே
இறங்குறப்ப வேணா சீக்கிரமா இறங்கிடலாம்.
ஓகே.
ஐயோ, கொஞ்ச நேரம் சிட்டிங்க போடுவோம்.
உட்கார சை.
இது மகாலிங்கபுரமா? நம்ம ஊர் தானா?
ஏய் நம்ம ஊருடி அது.
ஊர் என்ன இங்கிட்டு இருக்கு? ஆமா, இங்கிட்டு கல்லூத்தோ. உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே போ.
இந்த பக்கம் அங்கே பாருங்க செம்மையா இருக்கு. இங்கிருந்து வீடியோ எடுக்க.
மக்களே இங்க பாருங்க, எங்க ஊர் இது. நாங்க உச்சிக்கு வந்துட்டோம். இதான் லாஸ்ட்டு மலையோட எண்டு. இந்த பக்கம் பாருங்க, இது எந்த ஊர்னே தெரியல மக்களே. இங்க பாருங்க, நாங்க பாட்டுக்கு ஏன் நின்று தவிக்கிருக்கோம்.
இது என்ன இந்த பக்கம் எந்த ஊருடி?
தெரியல. அதே என்னமோ நாகமலை புதுக்கோட்டைன்றாங்க, அது அங்கிட்டு போல. இது என்ன இடம்னு தெரியல, வெறும் கொட்டை மட்டும்தான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு.
பூரா மீன் பிடிச்சிருக்காங்க.
நல்லா குளிச்சுக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு ஜாலியாக திரிறாங்க.
நாங்கள் தான் இப்படி பட்டிக்காடு கணக்கா இருக்கோம்.
என்ன பட்டிக்காடு?
அம்மாடு ஊருக்குள்ளேயே சுற்றி கிடக்கான். இப்படிலாம் நம்ம ஊரில் தண்ணி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குளிச்சுது.
சூப்பராக இருக்கு இங்கெல்லாம், செம்ம.
எங்கடா போன? ஏ சுபாஷே இருக்கியா இல்லையாடா? ஏ சுபாஷே, ஏ சுபாஷ் பேசுடா. சுபாஷே,
ஏலோ யாராவது இந்த ஊருக்குள்ள சுபாஷ் இருந்தா ஓயின்னு போறாங்க.
ஏ சுபாஷே, அங்க ஒரு தாத்தா இருக்காரு, நம்மள பார்க்க போறாரு.
செத்து போயிருப்பேன் எல்லாரும் உள்ள போய். யாரா இது குரங்கு எனக்கு மேலே திருது அது பாட்டுக்கு அப்படின்னு நினைப்பாரு அந்த தாத்தா.
ஆமா அந்த
ஏ சுபாஷே எங்கடா போன? சுபாஷ் ஆயிண்ட மாட்டியா ஓயிண்ட மாட்டியா? உசுறு இருக்கா இல்லையா? வாங்க நம்ம குட்டேட்டா மாதிரி உள்ள இறங்கி சுபாஷை தூக்கிட்டு வருவோம் வாங்க.
ஏய் ஏய் வேணாண்டி.
சும்மாக்கா இறங்கி
ஏய் நீ என்னோட இப்படி அடிச்சுக்கிற வேணான்ற இடத்துக்குலாம் போற.
நான் பார்க்கத்தே அமைதியா இருப்பேன், பண்றது குரங்கு சட்டை.
இவளை கூட்டுக்கு வந்துடக்கூடாது என்ன செய்ய? அம்மாட்டு வீட்லயே இருந்திருக்கணும் என்ன?
வாங்க போய், நான் தான் குட்டேட்டா. நான் போய் சுபாஷை காப்பாத்திட்டு வரேன் என் நண்பனை.
மக்களே இந்த பிள்ளை ஒல்லியா இருக்குன்னு இதுல ஓவரா பண்ணுது மக்களே.
சுபாஷ் குட்டேட்டா வாரேன்டா, வந்து உன்னை தூக்கிட்டு வரேன்டா.
இங்க இங்க சிரிப்பு பாருங்க, இந்த பிள்ளை சிரிக்குதா அழுகுதாண்டே தெரியல. என்னை கீழே கூட்டு போங்கன்னுது இந்த பிள்ளை.
ம்
கீழே விழுந்துனா எனக்கும் தெரியாது. போ, அம்மா என்னத்த வாங்க.
ஊ செம்மையா இருக்கு இந்த இந்த இடம்லாம். வெயில் அடிக்காததுக்கு அப்புறம் முத வந்தோம்னா இங்க அழகா தூங்கலாம், செம்மையா இருக்கு இந்த இடம்.
ராத்திரி தூங்கினா சூப்பரா இருக்கும். ராத்திரி தூங்கினோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ம்
ஈ அசுரன் படத்துல இப்படித்தான் ஒரு பாறைக்குள்ள தானே படுத்து கிடப்பாங்க.
ஆ அந்த மாதிரி இருக்குல்ல அந்த பாறை.
அண்ணனும் நானும் இங்கேதான் பார்த்து வந்து தேன் எடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாறை மாதிரி இருக்கு.
ஆ ஈ செம்மையா
எனக்கு ஏரோப்ளேன்
என்ன கலப்பறிக்கிட்டு போயிட்டாங்க.
இருக்கு.
அப்படித்தான் டைம் முடிஞ்சிருச்சா?
டைம் முடிச்சிச்சா?
இந்த ஃபோனில் பாட்டை போட்டுட்டு எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க. ஆடு. எந்த பக்கம் திரும்புங்க. சூப்பரு. எவ்வளோ தூரத்துக்கு மேலே இருக்கும், எப்படி பயம் இல்லாம ஆடிக்கிருக்காங்கன்னு பாருங்க.
இதில் பாட்டு, இங்கே டான்ஸு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டூர் போயிருந்தோம் இல்லையா? போயிட்டு வர்ற குஷியில் வந்து எண்டிங்கில் வீடியோ எடுக்காம விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து எடுக்கிறோம். நம்ம டூர்லாம் வந்து முடிச்சாச்சு. நீ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ கீழே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் வீடு வந்துடும். ஸோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், ஜாலியாக பாட்டு கேட்டு போகிறோம்.
பாய்.
சமந்தி.